வணக்கம் உறவுகளே, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சிஸ்டருக்கு வந்து சாரி சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து கால் பண்ணி இதனுடைய வீடியோஸ் போட சொல்லி ஒரு வாரம் ஆச்சு. என்னால் போட முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் ஃபுல்லாக மழைனால வீடியோஸ் வந்து எதுவும் எடுக்க முடியல. அதனால தான் நான் எடுக்கலை. Sorry sister. அவங்க வந்து திருச்சியிலேருந்து கூப்பிட்டாங்க. திருச்சியிலேருந்து அவங்க கால் பண்ணி பேசினாங்க என்கிட்ட. அதாவது வாட்ஸ்அப் கால் பண்ணி பேசினாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். ஆனால் இது வந்து அவங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். அது என்ன வீடியோ அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இவளுக்கு தாங்க. இவ வந்து பார்த்திங்கன்னா சரியாக மேவு எடுக்கிறது இல்லை. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவ வந்து பிரசவம், அதாவது டெலிவரி முடிஞ்சு இப்போ ஒரு 3 நாள் தான் இருக்குது. அதனால தான் டெலிவரி முடிஞ்சு அப்படின்னா உங்களுக்கு எப்படியும் மாடுங்க வந்து சீக்கிரமாக மேவு தண்ணியெல்லாம் எடுக்காது. அது கொஞ்சம் கம்மியாக தான் எடுக்கும். பார்த்தா தெரியும் நினைக்கிறேன். இந்தா இப்போ காமிக்கிறேன் பாருங்க. இந்தா இவன் தான் 3 நாள் தாங்க இருக்குது. செம லூட்டி, செம ரவுடித்தனம் பண்ணுவான். அண்ட பையன் என்ன வேணும் என்ன வேணும் வெட்டுக்குண்ணா. பார்த்தீங்கன்னா மாடு வந்து ஒரு புகஞ்ச மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. அசை வெட்டுறது கிடையாது. இப்போ போட்டிருக்க மேவு இவங்க எல்லாரும் சாப்பிட்டாங்க, தெரியுதுங்களா? இந்த மாடுங்க எல்லாருமே சாப்பிட்டாங்க. ஆனால் இது இன்னும் வச்சிருக்குது, காலையில் வச்சது இருக்குது, கொஞ்சமாக தான் சாப்பிட்ருக்கு. ஆனால் இதுக்கு வந்து இந்த மெடிசன் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மேவு தண்ணியும் எடுக்கும், தீவனம் தண்ணியும் எடுக்கும். அவங்க வந்து கொஞ்சம் உஷாராக இருப்பாங்க, கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருப்பாங்க. கால்சியம் குறைபாடு அந்த மாதிரி எதுவும். இதுக்கு வந்து நம்ம ஒரு கஷாயம் தான் ரெடி பண்ண போகிறோம். அந்த கஷாயத்துக்கு நம்ம என்னெல்லாம் இன்க்ரீடியன்ஸ் சேர்த்துறோம் அப்படின்றது வந்து ஒன் பை ஒன்னாக நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது 100% ரிசல்ட் தரக்கூடியது.
இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மாட்டுக்கானது எடுத்திருக்கேங்க. இந்த ஒரு மாட்டுக்கு வந்து நம்ம எவ்வளோ போடுறோம் அப்படின்றது தான் நான் மெஷர்மெண்ட்டாக நான் எடுத்திருக்கேன். எவ்வளோ எவ்வளோன்னு நான் சொல்கிற பார்த்துக்கோங்க.
பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம், வெள்ளை பூண்டு, கருப்பட்டி இது மூணும் இது ஒரு தட்டில் வச்சுருக்கேங்க. இப்போ எவ்வளோ எவ்வளோ போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளை பூண்டு வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு, அதாவது கையில் எப்படி எடுக்கும்போது 2 கைப்பிடி அளவு வர்ற மாதிரி எடுத்துருக்கோங்க. அதே அளவு வந்து சின்ன வெங்காயம் போட்டிருக்கோம். சின்ன வெங்காயம் அதே அளவு தான் எடுத்து ரெண்டும் ஒரே சரிசமமாக தான் எடுத்திருக்கோம். வெள்ளை பூண்டுங்க அதே மாதிரி தான் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் அதே மாதிரி 2 கைப்பிடி வர்ற மாதிரி எடுத்திருக்கோம். இது வந்து ஒரு மாட்டுக்கான மெஷர்மெண்ட்டுங்க. கொஞ்சம் என்ன பண்ணால் ஒரு பாட்டில் கொஞ்சமெல்லாம் மிச்சமாச்சு அப்படின்னா வேறு ஒரு மாட்டுக்கு ஏதாவது ஊற்றி விட்டுடலாம். அப்படி கூட பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கூட போட்டுக்கலாமுங்க. இது வந்து ஒரு மாட்டுக்கு எடுத்திருக்கோம். ஒரு அச்சு வெள்ளை அப்படியே, ஒரு அச்சு கருப்பட்டி அப்படியே போட்டிருக்கோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் எல்லாமே வச்சுருக்கோம். இதில் வந்து பட்டை, கசகசா, பெருஞ்சீரகம், கிராம்பு, இஞ்சி, பெருங்காயம், சின்ன ஜீரகம், திப்பிலி, வால்மிளகு, அப்படி இது எல்லாத்தையும் எடுத்துருக்கோங்க. இது வந்து எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். அதாவது வெள்ளை வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டிருக்கு இல்லைங்களா, அதுக்குள்ளே போட்டு இதையும் போட்டுடலாம். இதையும் எல்லாத்தையும் எடுத்து அதுக்குள்ளே போட்டுடலாம். ஒன்று ஒன்றா இது எல்லாத்தையுமே எடுத்து போட்டுடலாங்க. இஞ்சி வந்து கொஞ்சம் கொஞ்சம் கூட ஜாஸ்தி போட்டிருக்கணும். மாமா மறந்துட்டு வந்துட்டாங்க. வீட்டில் இருந்தது மட்டும்தான் போட்டிருக்கேன். பட்டை அப்படி எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டுட்ருக்கோம். எல்லாத்தையுமே ஒட்டுக்காவே போட்டுடலாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. நான் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான் தனித்தனியாக வச்சேன். நான் எடுத்தேன்னா வீடியோ எடுக்கிறதுக்காக தான் இப்படி பிட்டு பிட்டு எடுத்து வச்சேன். இல்லைன்னா நான் அப்படியே போட்டுருவேன். இது வந்து ஒரு மாட்டுக்கான தேவையானதுங்க. எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் போட்டுடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் ஒரு மூணு இன்க்ரீடியன்ஸ் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். அது எப்படின்னா அது பவுட்ரு பண்ணி நம்ம கொதிக்க வைக்கும்போது போட்டுக்கலாம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா சாதிக்காயும் கடுக்காயும். இது சாதிக்காய்ங்க. ஜாதிக்காய் அது கூடவே வந்து கடுக்காய் எடுத்துருக்கோம். கடுக்காயில் இருக்கிற கொட்டை வெளியே எடுக்கணும். அந்த கொட்டையை எடுத்துட்டு அது கூடவே இனி ஒன்றுங்க கூட, அது என்னென்னா குருமிளகுங்க. சாரிங்க, குருமிளகும் சேர்த்து இந்த மூணையும் பொடி பண்ணி நம்ம அதுக்குள்ளே போட்டு கொதிக்க வச்சிடலாம். மூணையும் வந்து நல்லா பொடி பண்ணி பவுடராக பண்ணி அதுக்குள்ளே போட்டு கொதிக்க வச்சிடலாம். அதுக்கப்புறம் இது வரைக்கும் இது அரைச்சி எடுத்துடலாமுங்க. ஃபஸ்ட்டு இது ஃபுல்லாக அரைச்சி எடுத்துடலாம். அரைச்சிட்டு வர்றேன்.
இப்படி தாங்க நம்ம அரைக்கணும். இப்படி நம்ம ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது, ரொம்ப திப்பி திப்பியான அரைக்கக்கூடாது. ஒரு மாதிரி ஓரளவுக்கு இருக்கிற மாதிரி அரைக்கணுங்க. இதை நம்ம அரைச்சி எடுத்த பேஸ்ட்டை ஒரு இதில் வச்சுட்டு அப்படியே ஜாரில் இருக்குது பாருங்கள். இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, ஒரு குண்டானில் வந்து தண்ணி எடுத்துக்கணுங்க. ஒரு 1 லிட்டர் தண்ணிக்கு மேலே எடுத்திருக்கேன் நான். அந்த தண்ணியில் பார்த்தீங்கன்னா ஒரு அச்சு வெல்லம், அதாவது ஒரு அச்சு கருப்பட்டி, ஒரு அச்சு, இப்போ ஒரு மாட்டுக்கு போடுறதுனால ஒரு அச்சு கருப்பட்டி போட்டு அதுக்குள்ளேயே வந்து நம்ம இந்த மிக்சி ஜாரில் இருக்கிறது எல்லாத்தையும் அதில் ஊற்றிடலாம், மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணி இப்படி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் குண்டான் கழுவி தண்ணி அதுக்குள்ளே ஊற்றி கழுவி ஆட் பண்ணிக்கிறேன். இப்படி ஆட் பண்ணி எடுத்துகிட்டு என்ன பண்ணுங்கன்னா, நம்ம ஸ்டவ்வில் வச்சு நம்ம கொதிக்க விடலாம். நல்ல ஒரு கொதி கொதிக்கட்டும். ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் கொதிக்கணுங்க. அது சூடு ஏறினதுக்கப்புறம் நல்ல ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் கொதிக்க விடணும். கொதிக்க விட்டு இந்த மாதிரி இந்த அளவுக்கு கொதிக்க விடணுங்க. நல்லா கொதிக்கும். அதனுடைய வாசனை கேட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்மளுக்கே குடிச்சிக்கலான்ட்டு இருக்கும். அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குங்க. இன்னும் கசப்புத்தன்மை அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது. அதில் சேர்த்திருக்கிறது எல்லாமே நம்ம ரசம் வச்சு குடிக்கிற மாதிரி தான். நம்ம எப்படி நம்ம செலவு ரசம் குடிச்சா நம்ம உடம்பு ரெடி ஆகுதோ அது மாதிரி தான் அந்த மாட்டுகளுக்கும் அவங்களுக்கும் இந்த மாதிரி கொடுத்தா போதும். இந்த மாதிரி நல்லா கொதிக்க வச்சு எடுத்து இந்த மாதிரி தாங்க, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இதுதான் ஓகே பக்குவமானது. இதை வந்து நம்ம ஒரு கொஞ்ச நேரம் ஆற விட்டலாங்க. ஆற விட்டு வெது வெதுப்பாக இருக்கணும். வெது வெதுப்பாக ஆனதுக்கப்புறமா நம்ம மாட்டுக்கு ஊற்றி கொடுக்கலாம். ரொம்ப சூடாக இருக்குது. இது கொஞ்ச நேரம் ஆறட்டும், இப்படியே வச்சிடலாங்க. இது கொஞ்ச நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா மாட்டுக்கு வந்து நம்ம எப்படி கொடுக்கலாங்கிறத நம்ம அதில் வீடியோவிலேயே நான் ஜாயின் பண்ணுறேன். அதையும் நீங்கள் பாருங்கள். பார்த்தீங்க ஆறிடுச்சுங்க. இது வந்து தம்பிங்க. தம்பியும் நானும் 2 பேர் சேர்ந்தா கொடுக்க போகிறோம். எனக்கு வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. அதனால் என் தம்பி பையன்தான் எடுத்துகிட்ருக்கான். அவனும் பேசிக்கிட்டு அவனுக்கு முடிஞ்ச மாதிரி அவன் எடுத்திருக்கான். வீடியோவில் ஏதாச்சும் கரன்ஸ் இருந்துச்சுன்னா மன்னிச்சுக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா இவ வாயே திறக்க மாட்டேங்கிறாளுங்க. நான் ஊற்றலான்னு பார்த்தேன், என்னால் ஊற்றவே வாயே திறக்க மாட்டேங்கிறா. சரி நான் ஊற்றல, நான் நாக்க பிடிக்கிறேன் நீ ஊற்றுன்னு சொல்லி அப்படியே தம்பிகிட்ட கொடுத்துட்டேங்க. தம்பிகிட்ட கொடுத்துட்டு நான் நாக்க பிடிச்சேன். அவன் வாங்கி ஊற்றி விட்டானுங்க அப்படியே. இல்லைன்னா வாயே திறக்க மாட்டேங்கிறாளுங்க. பல்ல அப்படியே கடிச்சு பிடிச்சிக்க. இவங்கெல்லாம் இப்படி தான் பண்ணுவாங்க. நம்ம கஷ்டப்பட்டு அப்படியே ஊற்றி விட்டுறணும். ஊற்றி விடாமல் விட்டோம்னாலும் ரிஸ்க்கு.
ஓகேவா? நான் ஊத்துட்டா?
இப்படி ஒரு வழியாக ஒரு பாட்டில் கொடுத்தாச்சுங்க. திரும்ப இன்னொரு பாட்டில் இருக்குது. சரி இன்னொரு பாட்டில் இருக்குதுல்ல, அதையும் ஊற்றி விட்டுறலாம் அப்படின்ட்டு ஊற்றி விட்டோங்க. இது வந்து நம்ம எக்ஸ்ட்ரா கொடுக்கறனால ஒன்றும் ஆக போகிறது இல்லைங்க. எல்லாமே மெடிசன் தான். அதனால எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஒரு பாட்டில் ஃபுல்லாக ஊற்றி ரெண்டாவது பாட்டில் ஊற்றணுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கூட மிச்சம் இருந்துச்சு. சரி அது வேறு ஏதாவது மாட்டுக்கு கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு வச்சுட்டேங்க. இதையும் ஊற்றிட்டேங்க. இதுவும் கஷ்டப்பட்டு தான் ஊற்ற வேண்டியதாக இருந்துச்சு. என்ன பண்ணுறது? ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா செரிமான பிரச்சனை எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க. எல்லாமே இந்த ஒரு மருந்துலேயே வந்து உங்களுக்கு நிறைய பிரச்சனையை வந்து சரி பண்ணி கொடுக்கும். அது வந்து நீங்கள் இப்போ கண்ணு போட்ட மாட்டுக்கு தான் கொடுக்கணுங்கிறதெல்லாம் எந்த கட்டாயம் கிடையாது. காய்ச்சல் வந்த மாத்திரை மாட்டுக்கும் கொடுக்கலாம். காய்ச்சல் வந்த மாட்டுக்கு நீங்கள் மாத்திரை போடுறத விட பெஸ்ட்டான மெடிசன் இதுதான். அது மட்டும் இல்லாமல் இனி ஒன்று கூட என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு தொடர்ச்சியாக ஒரு 3 மாதத்துக்கு ஒருக்கா 3 மாதத்துக்கு ஒருக்கா வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு பாட்டில் ஊற்றி விடலாம். 15 நாளைக்கு ஒருக்கா கூட ஊற்றலாம். நம்மளால் முடிஞ்சதுன்னா நம்ம அது கொஞ்சம் நாட்டு மருந்து கடையில் தான் வாங்கணும். அது வந்து பார்த்திங்கன்னா மருந்து ரேட்டுகள்லாம் எல்லாமே விலை ஜாஸ்தியாக தான் இருக்கும். நான் இப்போ வந்து எல்லாமே 10 கிராம் வச்சு வாங்கிட்டு வந்தேன். 10 கிராம் வச்சு வாங்கும்போது உங்களுக்கு அவ்வளோ ரேட்டு வருது. எனக்கு கிட்டத்தட்ட 1000 ரூபாய் வரைக்கும் வந்துச்சு எல்லாத்தையும் வாங்குறதுக்கு. அது வந்து குறைஞ்சது இப்போ நம்ம வேணுங்கிற போது ஒவ்வொரு மாட்டுக்கு நம்ம அரைச்சி ஊற்றிக்கலாம். இல்லை ஒட்டுக்காவே ஊற்றலாம்னா கூட ஒட்டுக்காவே ஊற்றிக்கலாம். நம்ம ஒட்டுக்கா வந்து இப்போ ஒரு மாட்டுக்கு இல்லை 4-5 மாட்டுக்கு ஒட்டுக்கா ஊற்றுனாலும் ஊற்றிக்கலாம். இல்லை ஒரே கஷாயத்தை கொஞ்சம் பெரிய சட்டியில் வச்சு கூட எல்லாத்துக்கும் ஒவ்வொரு பாட்டில் ஊற்றி விட்றது நல்லது தான். இது வேறு நாட்டு மருந்து தாங்க, அதனால் எந்த பிரச்சனையுமே கிடையாது. இது வந்து நான் ஏற்கனவே இவளுக்கு நான் கொடுத்துருக்குறேங்க ஃபஸ்ட்டே. சரி மிச்சம் இருக்குது கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி போட்டு அவளுக்கு கொடுத்துட்டேன். இவளுக்கு பார்த்தீங்கன்னா நான் அன்னைக்கு கொடுக்கும்போது ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் கொடுத்தேன். இன்றைக்கி எப்படி கொடுக்க போகிறேன்னு தெரியல, இருந்தாலும் கொடுக்கணும். இது ஃபுல்லாக அவளுக்கே கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. ஆல்ரெடி நமக்கு அவளுக்கு வந்து ரொம்ப கால்சியம் கம்மியும் இருந்துச்சுங்க. அவளும் கண்ணு போட்டு ரொம்ப டேஞ்சராக தான் இருந்தாள். இவளுடைய கண்ணுக்குட்டி தான் நான் ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் இல்லைங்களா, வயிற்றுல போய் ரொம்பவே டேஞ்சராக இருக்கிற கண்ணுக்குட்டி. அது இவளோட பொண்ணு, இவளோட பையன்தான். இவளோட பால் குடிச்சது அவனுக்கு சேரல. என்னன்னு தெரில, பால் குடிச்சு சேரலையான்னு தெரில, இல்லை அவங்களுக்கு பால் சீக்கிரம் சீக்கிரம் வர்றதுனால வயிறு ரொம்ப குடிச்சிருதான்னு தெரில. அதனால அவகிட்ட ஊட்ட விடுறதில்ல. இப்போ தனியாக தான் கொடுத்துருக்கேன். இவகிட்ட கொடுக்கவே முடிய மாட்டேங்குதுங்க, ரொம்ப ரிஸ்க் எடுக்கிற.
உனக்கு ஏன் நினச்சி போகுது?
ரெண்டு பேரும் சேர்த்தி மாற்றி மாற்றி பிடிக்கிறங்க. அவ கீழே விழுகிறக்கே போகிறா. பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் அவங்ககிட்ட சரி தம்பி ஒரு சைடில் கயிறு அழுத்து விடு அப்படின்னு சொல்லி கயிறு அவுத்து விட்டேங்க. கயிறு அவுத்து விட்டதுக்கப்புறம் தான் அதுக்கு கொடுக்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் கொஞ்சம் மேலே தூக்கி ஊற்றி விட்டுட்டோம்.
ஒரு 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 தும்பு ஒரு தம்பு ஒரு தும்பா ஊத்து. இந்த தும்பா ஊத்து.
ஒரு வழியாக எப்படியோ நம்ம கொடுத்து முடிச்சிட்டோங்க. இந்த மெடிசன் கொடுத்ததுனால அவங்களாம் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்க போகிறாங்க. அது உங்களுக்கு நீங்களும் கொடுத்து பாருங்கள், உங்களுக்கு அந்த பெனிஃபிட் என்னன்றது தெரியும். ஓகேங்க, நம்மளுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ எடுக்கிற காலையில் என் தம்பி பையன் தான் எடுத்துகிட்ருக்கான். வீடியோவில் ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா மன்னிச்சுக்கோங்க. நான் பெருசாக எதுவும் எடிட் பண்ண போகிறதில்ல, வாய்ஸ் மட்டும்தான் போடுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.